கனவில் நாய் கடித்தால் என்ன பலன்? நாய் கால பைரவரின் வாகனமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அனைவருடைய வீட்டிலும் செல்ல பிராணியாக வளர்ந்து வருகிறது. நம்மை வீட்டை பாதுகாக்கும் ஒரு செல்ல பிராணியாகவும் இந்த நாய் இருக்கிறது. மனிதர்களிடம் அன்பாக பழகும் செல்ல பிராணி இந்த நாய். ஐந்து அறிவு கொண்ட இந்த பிராணி நன்றியை எப்போதும் மறக்காமல் தன்னை வளர்த்தவர்களுக்கு உண்மையாக இருக்கிறது. அத்தகைய நாய் உங்களை கடிப்பது போல கனவு வந்தால் உங்களுக்கு வரப்போகும் ஆபத்துகளை முன்கூட்டியே உணர்த்துகிறது என்று ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானின் தாக்கத்தால் உங்களுக்கு வரப்போகும் ஆபத்துகளை உங்களுக்கு உணர்த்துகிறது என்றும் கூறப்படுகிறது. இந்த மாதிரி கனவுகள் வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது என்று சாஸ்திரத்தில் சொல்கிறார்கள். நாய் கடிப்பது போல் கனவு வந்தால் உங்களுடன் நெருங்கி பழகும் நபர்களாலும் நீங்கள் எதிர்பார்க்காத கஷ்டங்கள் வரும் வாய்ப்பு இருக்கிறது என்று ஆன்மீகத்தில் சொல்கிறார்கள். வியாபாரம் செய்பவர்கள் அதில் நஷ்டம் ஏற்படாதவாறு கவனமாக இருந்து செயல்பட வேண்டும். யாரையும் பகைத்துக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. இத்தகைய கனவு வரும்போது உங்கள் குடும்பத்தினர் மீதும் எந்தவிதமான ஆபத்துக்கள் வராமலும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். நாய் கடிப்பது போல் கனவு வந்தால் செய்ய வேண்டிய பரிகாரம்: சனியின் பாதிப்பால் நாய் கடிப்பது போல கனவு வருவதனால் ஐந்து முறை விநாயகருக்கு அருகம்புல் மாலை போட்டு வழிபடுவதன் மூலம் நமக்கு வரும் ஆபத்துகளில் இருந்து விடுபட முடியும் என்று சாஸ்திரத்தில் சொல்கிறார்கள். மாலை நேரங்களில் பைரவருக்கு அரளி பூ மாலை அணிந்து வழிபட்டு வந்தால் உங்களுக்கு நன்மை என்று ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிறது.